Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தேங்காயில் தான் துவையல் பார்க்க போகிறோம். சாம்பார் ரசம் அந்த மாதிரி வைக்காத நேரத்தில் நமக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா சட்டுன்னு இந்த துவையலை அரைச்சி சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு மண்சட்டி வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயிலை சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு, அது நல்லா வறுத்ததுக்கப்புறம் அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ந காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மிளகா சேர்த்துக்கிட்டேன். மிளகா சேர்த்து நல்லா வறுத்துட்டு அந்த சூட்லேயே நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதை அப்படியே பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு புளியும் சேர்த்துக்கிட்டேன். புளி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து நான் மிக்சியில் அரைக்காமல் அது ஆறுனதுக்கப்புறம் அம்மியில் தான் அரைச்சேன். அம்மியில் அரைக்கும் போது நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அம்மியில் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு அது கூட கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு மூணு பல் பூண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா நைஸானதுக்கப்புறம் அதை அப்படியே வலித்து எடுத்துட்டு அது கூட சுட சுட சாதத்து கூட நல்லெண்ணெய் விட்டோ இல்லை நெய் விட்டோ சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த துவையல். நம்மளால் டெய்லி வந்து சாம்பார் ரசம் இதெல்லாம் வைக்காத நேரத்தில் இதை சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நீங்களும் இது பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.